சென்ற மார்ச் முப்பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று முடிவடைந்த ஆண்டிற்கான இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளரின் மாநில நிதி தணிக்கை அறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் பதினேழு அன்று தமிழக சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த அறிக்கை தமிழகத்தின் நிதிநிலை குறித்து கடுமையான கவலைகளை எழுப்பியுள்ளது. திமுக ஆட்சியின் கீழ் தமிழ்நாட்டின் நிதி அதிகரித்து வரும் கடன், குறைந்து வரும் மூலதன செலவு மற்றும் விரிவடையும் பற்றாக்குறையில் மூழ்கி வருவதை சிஏஜியின் தணிக்கை அறிக்கை தெளிவாக அம்பலப்படுத்தியுள்ளது. திமுக அரசு உண்மையான வருமானத்தில் தனது நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்றும் வெறும் கடனை மட்டுமே வாங்கி மாநிலத்தை நடத்துவதால் ஒவ்வொரு தமிழரின் மீதான கடன் கடுமையாக உயர்ந்து வருவது தெரியவந்துள்ளது. திமுகவின் ஓட்டு வாங்கும் இலவச திட்டங்களுக்கு நிதியளிக்க ஒவ்வொரு தமிழரின் தலைமையிலும் அதிக கடன் சுமத்தப்படுகிறது. இது சராசரியாக ஒரு நபருக்கு ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் என தெரியவந்துள்ளது. இதனால் அரசு நிர்வாகத்தில் திமுகவினர் பல தோல்விகளை சந்திக்கின்றனர். அதில் தோல்வி வெளிப்படும்போது அவர்கள் மத்திய அரசை குறை கூறுகிறார்கள் என்பதே உண்மையாகும். அவர்கள் உள்கட்டமைப்பு அல்லது நிலையான வளர்ச்சி அளிக்கும் திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு பதிலாக அரசின் அன்றாட செலவுகளை ஈடுகட்ட மேலும் மேலும் கடன் வாங்குவதாக தெரியவந்துள்ளது. குறிப்பாக வட்டி செலுத்துவது பெரிய அளவில் அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் செலவின கணக்கில் வட்டி செலவு மட்டுமே பதினேழு புள்ளி மூன்று ஏழு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இது இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபது நிதியாண்டில் பதினைந்து புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்தது. குறிப்பாக கடன் வாங்கிய நிதி முக்கியமாக கடன்களை அடைப்பதற்கே செல்கிறது. இது உண்மையான வளர்ச்சியை எட்ட முடியாத நிலைமையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் மொத்த கடன்களில் முப்பத்தோரு சதவீதம் மட்டுமே மூலதன செலவினங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மீதமுள்ளவை நடப்பு செலவுகள் மற்றும் கடன்களை திருப்பி செலுத்துவதற்கு மட்டுமே செலவிடப்படுகின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபது நிதியாண்டில் மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இருபத்தி நான்கு புள்ளி மூன்று ஐந்து சதவீதமாக கடன் விகிதம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் இருபத்தெட்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இது திமுக அரசின் மோசமான நிதி நிர்வாகத்தை எடுத்துக்காட்டுகிறது. திமுக ஆட்சியின் கீழ் தமிழ்நாட்டின் வருவாய் பற்றாக்குறை இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபதில் முப்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது கோடி ரூபாயாக இருந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் நாற்பத்தைந்தாயிரத்து நூற்று இருபத்தோரு கோடியாக உயர்ந்துள்ளது. மிக மோசமாக அன்றாட நடவடிக்கைகளுக்கான பண பற்றாக்குறை அதிகளவில் அதிகரித்து வருகிறது. மொத்த வருவாயில் செலவினம் இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதில் ரூபாய் இரண்டு லட்சத்து பத்தாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து கோடியாக இருந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் ரூபாய் மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று பதினெட்டு கோடியாக உயர்ந்துள்ளது. இதனால் நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் ஆக செலவுகள் அதிகரித்துள்ளன. நிதி பற்றாக்குறையும் அதே அளவுக்கு ஆபத்தாக உள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் ரூபாய் அறுபதாயிரத்து நூற்று எழுபத்து ஒன்பது கோடியிலிருந்து தொன்னூறாயிரத்து நானூற்று முப்பது ரூபாயாக நிதி பற்றாக்குறை உயர்ந்துள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் மேலும் இரண்டு கோடி உயர்ந்து மூன்று சதவீத இலக்கை அடைய முடியாமல் தோல்வியடைந்தது. இந்த பொறுப்பற்ற தவறான நிர்வாகத்தால் இருபத்தாறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டில் வருவாய் பற்றாக்குறை கடுமையாக நீடிக்கும். அதனால் தமிழக நிதிநிலை கடுமையான ஆபத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக கொடுக்கும் ஒவ்வொரு இலவசத்திற்கும் ஒவ்வொரு தமிழரும் அதற்கான விலையை செலுத்துகிறார்கள் என்பதுதான் உண்மையாகும். மானியங்கள் மட்டுமே இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் ரூபாய் இருபதாயிரத்து நூற்று நாற்பத்து நான்கு கோடியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்கு நிதியாண்டில் ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று நாற்பத்து ஒன்பது கோடியாக உயர்ந்துள்ளது. இவை அனைத்தும் கலைஞர் உரிமை தொகை மற்றும் விடியல் பயணம் போன்ற திமுகவின் ஓட்டு வேட்டை திட்டங்களால் இயக்கப்படுகின்றன. வாக்குகளை பெறுவதற்காக திமுக கடனை வாங்கி குவித்து தள்ளுகிறது. அதனால் இப்போது ஒவ்வொரு தமிழரும் அந்த கடன் சுமையை அளவுக்கு மேல் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் மூலதன செலவினங்களின் வளர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாவது நிதியாண்டில் பதினொன்று புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதமாக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் இது இரண்டு புள்ளி நான்கு ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. தமிழக மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்படும் அதே வேளையில் இவர்களால் ஏற்படும் நிதி நிலைமை மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும். இது சிஏஜி அறிக்கை மூலம் தெரியவந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.